சர்ப்பதோஷம். இந்த சர்ப்பதோஷங்கிறது ரொம்ப முக்கியத்துவமான தோஷங்க. ராகு கேது ராகு கேது எந்த இடத்துல எந்த கிரகங்கள் கூட இருக்கோ அந்த கிரகங்களை தன் வசப்படுத்திடும் சொல்லுவார். தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸில் படுத்திடும். ராசியாதிபதியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், நட்சத்திராதிபதியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், தன்னை பார்க்கக்கூடிய கிரகங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ராகு கேது, இந்த ராகு கேது இருக்கங்காட்டி தான் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் எமோஷ்னலாக நம்மளால் பாதிக்கப்படுறது. உதாரணத்துக்கு பார்த்துட்டீங்கன்னா, ரொம்ப பாசம் வச்சவா திடீர்னு பேசாமல் விட்டுடுவா. அதே மாதிரி ரொம்ப பிரியமானவா திடீர்னு பார்த்தீங்கன்னா கோவிச்சுப்பா. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யதார்த்தமாக ராகு கேது நித்தியமான நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை கொடுக்குறது. அதே மாதிரி பார்த்துட்டோம்னா நிறைய பேர் முயற்சி எடுப்பாக பலன் கொடுக்காம இருக்கும். சொல்லுவாங்க, சார் தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் போயாச்சு சார், என்னமோ ரெண்டு பர்சன்ட் தடங்களாயிட்டே இருக்குது, நான் பண்ணாத முயற்சி இல்லை, செய்யாத வேலை இல்லை, எல்லாரும் முயற்சி எடு முயற்சி எடுங்கிற நானும் முயற்சி எடுக்கிறேன், ஆனால் என்னால் சக்ஸஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. சில பேர் லைஃப்பில் திருமண தடங்களை கொடுக்குறது, சில பேர் லைஃப்பில் புத்திர பாக்கியத்தை தடங்களை கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரி ராகு கேதுவனுடைய பல்வேறு விதமான தோஷங்கள் தீர்றதுக்கு ஒரு சிறிய மந்திரம். இந்த மந்திரம் வந்து சின்ன மந்திரம், ஆனால் பவர்ஃபுல்லான மந்திரம்னு சொல்லுவாள். அதை எப்பவுமே சொல்லுவாள், மூர்த்தி சிறுசாக இருந்தாலும் கீர்த்தி பெருசுன்னு சொல்லுவாள். அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அந்த அற்புதமான இந்த மந்திரம் ராகு கேது தோஷத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தக்கூடிய அற்புதமான பவர்ஃபுல் மந்திரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது நெகட்டிவிட்டியை நம்மக்கிட்ட இருந்து போக்க விட்டுரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு கேதுனால ஏற்படக்கூடிய தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்றைக்குமே அம்பாளுடைய சக்தி இருந்துட்டால் எந்த காரியத்தையும் நம்ம சக்ஸஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லலாம். அம்பாள் தான் சக்தி ஸ்வரூபம், அம்பிகை தான் சக்தி ரூபம்னு சொல்லுவாங்க. நீங்கள் இன்றைக்கும் பார்த்துட்டீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி, சமயபுர மாரியம்மன் போன்ற பல்வேறு தெய்வங்களுக்கு மேலே பார்த்துட்டேன்னா சர்ப்பம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த சர்ப்பத்தை தன் வசப்படுத்தக்கூடிய சக்தி அம்பாள்கிட்ட உண்டு. இன்றைக்கும் மாரியம்மன் கோயிலில் அந்த உடுக்கை இருக்கும், உடுக்கைக்கு மேலே சர்ப்பம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதெல்லாம் நம்மளுடைய நாக சர்ப்ப விஷயங்களை பற்றி பிரதிபலிக்கக்கூடியது. ஆக நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தியை பெருக்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாத இதே இந்த நாகர குண்டலினி சக்தியாகவும் சொல்லப்படுகிறது. ஆக ரெண்டு விதமான விஷயங்களுக்கு இந்த மந்திரம் ரொம்ப உபயோகரமாக இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி போகிறதுக்கும் ராகு கேதுவுடைய தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கும் இந்த மந்திரம் கட்டுப்படுறதுக்கும் கட்டுப்படுறதுக்கும் இந்த மந்திரம் உபயோகரமாக இருக்குது. ஓம் காகினி நாக நர்த்தகி, ஓம் காகினி நாக நர்த்தகி, ஓம் காகினி நாக நர்த்தகி. இந்த மந்திரத்தை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், பெரிய மாற்றம் கொடுக்கும். டெய்லி நூற்றி எட்டு முறை அல்லது எத்தனை முறை உங்களால் ஜபிக்க முடியுமோ, உரு ஏற்ற முடியுமோ அத்தனை வகை உங்களுக்கு அதற்குண்டான பலம்.